உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்ப்போம். சண்டே ஸ்பெஷல் வேறு. மத்தியானம் வந்து வீடியோ போட நேரம் இல்லை, அதனால் போடலை. நைட்டு என்னென்னு சிறப்பாக பண்ணிடுவோம், ஓகேவா? நல்ல சாப்பாடு குண்டான காலி ஆக்கியாச்சு. ஓகே, காலி பண்ணிட்டு இந்த பக்கம் என்னன்னு பார்த்தா ரசம். ரசத்தை வந்து நல்லா கலக்கி கிளைமேட்டுக்கு எதுவுமே நல்லா காரமாக வச்சுருக்கு. மிளகெல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சு ரசத்தை நல்லா முறுக்கி ஒரு அடி அடிக்கணும். அப்படின்னா ஜம்முன்னு செமிச்சிரும். அதனால் தொட்டுக்க என்னன்னு பார்த்தா அன்னைக்கு வந்து வேறு லெவலு காடை பொரியல். காடை காடை அருமையாக இருக்கா? எல்லாம் நமக்கு தான் வச்சு ஒரு இழுப்பு இழுத்துற வேண்டியதான் இன்றைக்கி. இன்றைக்கி தான் எந்த சண்டையும் இல்லாமல் இந்த சண்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. சண்டே சண்டை இல்லை, சாரி, ஃப்ளோவில் வந்துட்டு வாங்க. வேறு லெவலில் இருக்கா அன்றைக்கி வச்சு ஒரு இருத்து இருத்துற வேண்டியதான். காடை இதுவரை நம்ம சாப்பிட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். வீடியோ போடுறோம், ஓகேவா? ரசம், சாதம், காடை வேறு லெவலில் இருக்கும். அப்படியே வாசத்துக்கு ஜிம்முன்னு இருக்குது. இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிடும். உங்களுக்கும் காடை கறி பிடிக்கணும், டப்புன்னு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஓகே, நிறைய காடை இருக்குது, சாப்பிட வாங்க. Okay, bye, good night. Please subscribe my channel. Okay, bye.